தமிழ் சினிமாவை பொறுத்தவரை கடந்த சில ஆண்டுகளாக முன்னணி நடிகர்கள் மற்றும் நடிகைகள் காதலித்து திருமணம் செய்து கொண்டாலும் விவாகரத்து முடிவுக்கு வருவதை இயல்பாக வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் தனுஷ் ஐஸ்வர்யா விவாகரத்து, ஜி.வி. பிரகாஷ் விவாகரத்து, ஏ.ஆர். ரகுமான் விவாகரத்து என லிஸ்ட் பெரிதாகவே போய்கொண்டிருக்கிறது. அதில் கடைசியாக தற்போது இணைந்தவர்தான் ஜெயம் ரவி Aarthi விவாகரத்து ரசிகர்களிடையே தற்போது அதிர்ச்சியை கிளப்பியிருக்கிறது. Aarthi மற்றும் அவரது தாயின் கட்டுப்பாட்டில் ravimohan இத்தனை ஆண்டுகள் இருந்ததாகவும் அவரது சொத்துக்களை Aarthi அபகரித்துக் கொண்டதாகவும் தகவல்கள் வெளியாகின. இவர்களது விவாகரத்து வழக்கு இன்னும் நீதிமன்றத்தில் இருக்கும் நிலையில் சமீபத்தில் நடைபெற்ற ஒரு திருமண விழாவிற்கு பாடகி கெனிஷாவுடன் ravimohan ஜோடியாக வருகை தந்தார். இதனையடுத்து இந்த விவகாரத்தில் நீண்ட நாட்களாக மௌனம் காத்து வந்த Aarthi ரவி முதன்முறையாக நீண்ட அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். இதனையடுத்து இருவருக்கும் இடையே அறிக்கை போர் தொடங்கியது. குற்றச்சாட்டுகளை வாரி இறைத்தனர். இதில் இறுதியாக Aarthi வெளியிட்ட அறிக்கையில் தங்கள் வாழ்வில் இருளை கொண்டு வந்தது மூன்றாவது நபர் என கெனிஷாவை Aarthi மறைமுகமாக குற்றஞ்சாட்டியிருந்தார். நீதிமன்ற விசாரணையில் Aarthi தரப்பில் இருந்து தனக்கும் தன் இரு மகன்களுக்கும் ஜீவனாம்சமாக மாதம் 40 லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என புதிய மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை விசாரணைக்கு எடுத்த நீதிபதி மனுவுக்கு பதிலளிக்கும்படி ரவிமோகனுக்கு உத்தரவிட்டு விசாரணையை அடுத்த மாதத்திற்கு ஒத்திவைத்தார். இதனையடுத்து தன்னை பற்றி அவதூறு கருத்துக்களை வெளியிட Aarthi மற்றும் அவரது தாய்க்கு தடை விதிக்க கோரி ravimohan தரப்பிலிருந்து மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனுவை விசாரணைக்கு ஏற்றுக்கொண்ட சென்னை உயர்நீதிமன்றம் ravimohan தாக்கல் செய்த மனு மீது புதிய உத்தரவு பிறப்பித்தது. அதாவது தங்களுக்கு இடையிலான பிரச்சனையை ravimohan Aarthi இருவரும் சுமூகமாக வலைதளங்களில் இனி அறிக்கைகளாக வெளியிடக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மேலும் ravimohan Aarthi குறித்த செய்திகளை வெளியிடவும் விவாதிக்கவும் சமூக வலைதளங்களுக்கு தடை விதித்தும் உத்தரவு விதிக்கப்பட்டிருக்கிறது. இரு தரப்பினரும் எந்த அவதூறு கருத்துக்களையும் தெரிவிக்க மாட்டோம் என்றும் இருவரும் ஏற்கனவே பதிவு செய்த பதிவுகளை நீக்க வேண்டும் என உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி.ஆர் சுவாமிநாதன் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இதனால் சமூக வலைதளங்களில் பேருதவி செய்தது நீதிமன்றம். என்னமோ நாட்டில் பிரச்சனையே இல்லாதது போன்று இவர்கள் இருவர்தான் பிரச்சனை என்பது போன்று தூக்கிக் கொண்டு சுற்றியது ஊடகங்கள். இனிமேல் விவாகரத்து செய்யும் நடிகர்கள் குறித்த செய்திகளும் ஊடகம் ஊதி பெருசுபடுத்த வேண்டாம் என்ற கோரிக்கையும் எழுந்திருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.